சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ஹாத்தமுல் அன்பியா நபிமார்களின் இறுதியானவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியூன்கள், தபா தாபியூன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், மறுமை நாள் வரை வாழ இருக்கின்ற முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நான் இன்று உங்கள் முன்னிலையில் இபாதுர் ரஹ்மான் அல்லாஹுடைய அடியார்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளை பற்றி சற்று பேசிவிட்டு செல்லலாம் என்று ஆசிக்கின்றேன். அந்த வகையிலே அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே அவனுடைய பிரதிநிதியான மனிதனை படைத்துவிட்டு அவனை வெறுமனே சும்மா விட்டுவிடவில்லை. அவனை படைத்ததன் நோக்கத்தை அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையாம் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை என்று அல்லாஹு தஆலா அவனுடைய திருமறையாம் அல் குர்ஆனிலே திட்ட தெளிவாக பறைசாற்றுகின்றான். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்ததன் நோக்கம் அல்லாஹு தாலாவை வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான். அந்த வணங்கக்கூடிய அந்த மனிதர்கள் எவ்வாறான இருக்க வேண்டும் என்று சொன்னால் இபாதுர் ரஹ்மான் அல்லாஹுடைய அடியார்களாக இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அடியார்களாக இருக்க வேண்டும். அந்த அடியார்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகளை பற்றி அல்லாஹு தாலா அவனுடைய திருமறையாம் அல் குர்ஆனிலே சூரத்துல் ஃபுர்கானிலே அதனுடைய இறுதி பகுதியிலே அல்லாஹு தாலா வரிசைப்படி கூறுகின்றான். அதிலே முதலாவது கூறும் பொழுது கூறுகின்றான், வைபாதுர் ரஹ்மான் அல்லாஹுடைய அடியார்கள் அல்லதீன அவர்கள் எத்தகையவர் என்றால் யம்சூன அலல் அர்தி ஹௌனா, அவர்கள் இந்த பூமியில நடக்கும் பொழுது தாழ்ந்தவர்களாக நடப்பார்கள். தாழ்ந்தவர்களாக நடப்பது என்று சொன்னால் தலையை குனிந்துவிட்டு பணிந்தவர்களாக நடப்பதல்ல சகோதரர்களே. தாழ்ந்தவர்களாக நடப்பது என்று சொன்னால் எவ்வளவுதான் எங்களிடம் சொத்துக்களோ எவ்வளவுதான் எங்களிடம் பணமோ இருந்தாலும் பணிந்தவர்களாக நடக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் தவாதஅ, யார் வந்து பணிந்து செல்கிறாரோ ரஃபஅஹுல்லாஹ், அல்லாஹ் தஆலா அவரை வந்து என்ன செய்வான், அந்த உயர்த்தி விடுவான். வமன் தகப்பர, யார் பெருமை அடிக்கின்றாரோ வதஅஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை தாழ்த்தி விடுவான். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திலே யாருக்குமே கொடுக்காத ஒரு ஆட்சியை கொடுத்திருந்தான். அவருடைய மாளிகைகள் பளிங்குகளால் பளபளப்பாக்கப்பட்டவை. அவருக்கு ஜின்கள், மனிதர்கள், பறவைகள், மிருகங்கள் என அனைத்தையும் அல்லாஹ் தஆலா வசப்படுத்தி கொடுத்திருந்தான். அப்படி இருந்தும் அவர் என்ன செய்யவில்லை, பெருமை அடிக்கவில்லை. அவர் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ என்ன தெரியுமா? ரப்பி, என்னுடைய இறைவனே, அவுசிஅனி, எனக்கு நீ என்ன செய்து விடுவாயாக, அருள் புரிந்து விடுவாயாக. அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய, நீ என் மீதும் என்னுடைய தந்தையர் மீதும் அருள் புரிந்துள்ள அந்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு நீ என்ன செய்து விடுவாயாக, அருள் புரிந்து விடுவாயாக. வஅத்கில்னி, என்னை நீ நுழைவித்து விடுவாயாக. பிரஹ்மதிக உன்னுடைய ரஹ்மத்தின்பால் என்னை என்ன செய்து விடுவாயாக, நுழைவித்து விடுவாயாக. ஃபீ இபாதிக சாலிஹீன், உன்னுடைய நல்லடியார்களிலே என்னை என்ன செய்து விடுவாயாக, நுழைவித்து விடுவாயாக. அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அவருக்கு எவ்வளவோ அந்த ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருந்தும் அவர் என்ன செய்தார்? அல்லாஹ்விடம் கேட்ட துஆ என்ன? அல்லாஹ்வுடைய அடியார்களிலே என்னை என்ன செய்து விடுவாயாக, நுழைவித்து விடுவாயாக என்று அவர் அல்லாஹ்விடம் துஆ கேட்டார்கள். அடுத்ததாக அந்த இபாது ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களுடைய பண்பு என்னவென்று சொன்னால், வைதா காத்தபஹுமுல் ஜாஹிலூன், மூடர்களோடு அவர்கள் என்ன செய்ய நேரிட்டால், தர்க்கிக்க நேரிட்டால், காலு சலாமா, சலாம் என்று சொல்லிவிட்டு சென்று விடுவார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இந்த இஸ்லாமிய பிரச்சாரம் செய்யும் பொழுது எத்தனையோ பேர் அவரை பைத்தியக்காரன், அவருக்கு எவ்வளவோ பைத்தியக்காரன் என்று அவரை கூறினார்கள். அவருக்கு எத்தனை அநியாயங்கள் செய்தார்கள். அப்பொழுதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதுவும் கூட அவர்களுக்கு எதிர்த்து பேசவில்லை. அவர்களே, நூஹ் நபி அல்லாஹ்வுடைய ஆணை கப்பல் கட்டுகிறார்கள். அதால் அந்த வழியால் செல்லக்கூடிய அனைத்து காபிர்களும் என்ன செய்வார்கள்? அந்த இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்காத அனைவரும் என்ன செய்வார்கள்? அவரை கேலி செய்வார்கள். அவர்கள் எந்த ஒரு வார்த்தையும் மீண்டும் கதைக்காமல் அவருடைய வேலையை பார்த்துக் கொண்டிருப்பார். அதைத்தான் அல்லாஹ் தஆலா அவருடைய இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளாய் கூறுகின்றார். நாங்கள் இன்று இருக்கிறோம், எங்களை யாராவது ஒருவர் வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு வார்த்தை பேசினால் எங்களை யார் அமைதியாக இருப்பது? எங்களை யார் அமைதியாக இருப்பது? அந்த இபாதுர் ரஹ்மானுக்கும் எங்களுக்கும் எவ்வளவு தூரம் இருக்கிறது அவர்களே. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா அவருடைய திருமறையாம் அல் குர்ஆனிலே இபாதுர் ரஹ்மானுடைய அந்த பண்புகளிலே இன்னும் ஒரு சூறாவிலே சூரத்துல் ஆல இம்ரானிலே குறிப்பிடுகின்றார், அல் காதிமீனல் கைல், அவர் என்ன செய்வார்கள்? கோபத்தை வந்து கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். அவர்களுக்கு வரக்கூடிய கோபங்களை கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். ஒரு ஆஃபீன அனின்னாஸ், மனிதர்களை என்ன செய்வார்கள்? மன்னித்து விடுவார்கள் அவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை மக்கா மாநகரிலே ஆரம்பிக்கிறார்கள். அங்கு அவருக்கு கடுமையான வேதனைகள், அவருக்கும் அவரை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களுக்கு கடுமையான வேதனைகள், தொந்தரவுகள் தாங்க முடியாமல் அல்லாஹ்வுடைய கட்டளை தாயிஃபுக்கு ஹிஜ்ரத் செல்கிறார்கள். அங்கே சிறிய சிறிய குழந்தைகளை வீதியிலே நிற்க வைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அதனால் செல்ல வைத்து அவருக்கு கல்லால் அடித்தார்கள். அவர்களை கல்லால் அடித்து வலி தாங்க முடியாமல் ரசூலுல்லாஹ் ஒரு மலையடி வாரத்திலே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய உடலெல்லாம் இரத்தம் படிந்தவர்களாக அழுது கொண்டு அந்த இடத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்திலே அல்லாஹ் தஆலா அந்த தாயிஃப் நகரம் வந்து இரண்டு மலைகளுக்கு இடையிலே உள்ள ஒரு செழிப்பான ஒரு பூமி. அல்லாஹ் தஆலா அந்த இரண்டு மலைகளுக்கு பொறுப்பான இரண்டு மலக்குமார்களை அனுப்புகிறார். அவர்கள் கேட்கிறார்கள், இந்த இரண்டு மலைகளுக்குள்ளே வைத்து இந்த ஊரை நாங்கள் என்ன செய்து அழித்து வேண்டுமா என்று கேட்கிறார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய வார்த்தை என்ன? இவர்கள் இந்த மார்க்கத்தை பின்பற்றாவிட்டாலும் இவர்களுக்கு பின்னால் வரக்கூடிய சகோதரர்கள் இந்த மார்க்கத்தை, இந்த இவருடைய பின்னால் வரக்கூடிய இந்த சந்ததிகள் இந்த மார்க்கத்தை பின்பற்றக்கூடும், இவரை விட்டு விடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பின் சிகரமாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா ரப்புல் இஸ்ஸத், அவனே இந்த உலகத்தை படைத்தான், அவன் அனைத்துக்கும் இறைவன், அவனே மிகவும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கும் பொழுது நாங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறோம் சகோதரர்களே? சிறிய சிறிய பிரச்சனைக்காக வருட கணக்கிலே மாத கணக்கிலே எத்தனையோ பேர் எத்தனையோ உறவுகளோடு கதைக்காமல் இருக்கிறோம் சகோதரர்களே. நீங்கள் ஒரு முறை சிந்தித்து பார்க்க வேண்டும். சில பேர் நினைச்சிட்டு இருப்பீங்க, இந்த பெருநாள் வருது தானே, பெருநாளோட கதை கொண்டு இந்த இரவு மவுத்து வந்தா நாளைக்கு என்ன செய்வோம் சகோதரர்களே? மவுத்தானதுக்கு பிறகு அழுது புலம்பி எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. அல்லாஹ் தஆலா அவருடைய திருமறையாம் அல் குர்ஆனிலே அடுத்ததாக சொல்றான், இபாதுர் ரஹ்மான பண்புகள் அடிப்படையில் அடுத்ததாக சொல்றான், வல்லதீன அவர்கள் எப்படி என்றால் யபீதுன லிரப்பிஹிம் சுஜ்ஜத வ கியாமா. அவர்கள் அந்த இபாதுர் ரஹ்மான்கள் அல்லாஹ்வுடைய அடியார்கள் அவருடைய இரவை வந்து சுஜூது செய்தவர்களாகவும் நின்று வணங்கியவர்களாகவும் கழிப்பார்கள். நாம் எல்லாம் இப்பொழுதுதான் கியாமுல்லைல் என்று சொல்கிறோம், தஹஜ்ஜத் தொழுகிறோம், வித்ர் தொழுகிறோம். ஆனால் இந்த நோன்புக்கு முன்னால் யார் தஹஜ்ஜத் தொழுவது? இந்த நோன்பு முடிந்ததுக்கு பிறகு தஹஜ்ஜத் தொழுவோம் நியத்து வைத்தவர் எத்தனை பேர்? நாங்கள் எத்தனை பேர் நியத்து வைத்தோம் என்று நாங்கள் எங்களை கேட்டுக்கொள்வோம் சகோதரர்களே. அந்த இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்கள் வந்து அவர்கள் இரவை என்ன செய்வார்கள்? அல்லாஹுக்காகவே கழிப்பார்கள். அவங்க சுஜூது அல்லாஹுக்காக வேண்டி தொழுவார்கள், சுஜூது செய்வார்கள், நின்று வணங்குவார்கள். ஆனால் அந்த இபாதுர் ரஹ்மான்களுடைய பண்புகள் எங்களிடத்திலே இந்த நோன்பு காலத்தில் மட்டும்தான் காணப்படுது. அதற்கு பிறகு இருக்குமா இல்லையா என்பது கூட சந்தேகம் தான். சில பேர் இருக்காங்க, அடுத்தவர்கள் ஏதாவது சொல்லிடுவாங்க, நான் தொழ வராம இருக்கிறதால அடுத்தவங்க என்ன மாதிரி சொல்லிடுவாங்க, அதுக்காக வேண்டி வந்து வெறுப்புக்காக தொழக்கூடிய சில பேரும் இருக்கிறாங்க சகோதரர்களே. இந்த அப்படியாக தொழக்கூடியவர்கள், தொழ வராமல் இருக்கக்கூடியவர்கள் யோசிக்க வேண்டும். அந்த இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கும் எங்களுக்கும் இடையிலே எவ்வளவு ஒரு வித்தியாசம் இருக்கிறது சகோதரர்களே. அடுத்ததாக அந்த இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களினுடைய வரிசையிலே, அடியாருடைய பண்புடைய வரிசையிலே அடுத்ததாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வல்லதீன அவர்கள் கூறுகிறார், அவர்கள் எப்படி அவர்கள் யகூலூன அவர்கள் கூறுவார்கள், ரப்பனா ஸ்ரிஃப் அன்னா அஸாப ஜஹன்னம இன்ன அஸாபஹா கான கராமா. யா அல்லாஹ், இந்த மறுமை நாளுடைய அந்த நரகத்தினுடைய வேதனையிலிருந்து எங்களை பாதுகாத்து விடுவாயாக, அந்த வேதனை எங்களுக்கு என்ன செய்கிறது, நிலையான ஒரு வேதனையாக காணப்படுகின்றது என்று அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்வார்கள், துஆ கேட்பார்கள். எங்களிலே இன்று நாங்கள் யோசிக்க வேண்டும், இன்று எங்களிலே எத்தனை பேர் நரகத்தில் இருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடிய சகோதரர்களே, எங்களுக்கு இன்றைக்கு எத்தனை பேர் நரகத்தை விட்டு அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டோம் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அது அடியார், அல்லாஹ்வுடைய அடியார்கள் எந்நேரமும் என்ன செய்வார்கள்? நரகத்தினுடைய பயத்திலே இருப்பார்கள். எந்த அமலை செய்தாலும் அதனை அல்லாஹ்வுக்காகவே செய்வார்கள். நரகத்தில் இருந்து பாதுகாப்பு பெற வேண்டும், நரகத்தின் வேதனையை நெருங்கியே விடக்கூடாது என்பதற்காக பயந்து பயந்து அமல் செய்யக்கூடியவர்கள் தான் அல்லாஹ்வுடைய அடியார்கள். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வல்லதீன அவர்கள் இல்லை என்றால் இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு. அவர்கள் செலவு செய்தால் வீணாக செலவழிக்கவும் மாட்டார்கள், அதனை கஞ்சத்தனப்படவும் மாட்டார்கள். வீணாக செலவழிப்பது என்றால் என்ன? தேவையில்லாத விடயங்களுக்காக செலவழிப்பது. கஞ்சத்தனப்படுவது என்றால் கேட்டு வரக்கூடியவர்களுக்கு கூட கொடுக்காமல் இருப்பது சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா அந்த செலவழிப்பவர்களை, அல்லாஹ்வுடைய பாதையில செலவழிப்பவர்களை பற்றி அல் குர்ஆனிலே கூறுகிறான், மஸலுல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ். அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிப்பவர்களுடைய அடையாளம் என்ன, உதாரணம் என்னவென்று சொன்னால், கமசலி ஹப்பா, ஒரு வித்தை போன்று, அம்பதத் சபஅ சனாபில, அது என்ன செய்கிறது? ஒரு வித்து 7 கதிர்களை என்ன செய்கிறது? முளைக்க செய்கிறது. ஃபீ குல்லி சும்புலத்தின் மிஅத்து ஹப்பா, ஒவ்வொரு கதிர்களிலும் 100 அந்த வித்துக்கள் முளைக்க செய்கின்றது. வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. அல்லாஹ் நாடியவர்களுக்கு என்ன செய்வான்? இதை விட அதிகமாக கொடுப்பான் சகோதரர்களே. அல்லாஹ் தஆலா எங்களுடைய செல்வங்களிலிருந்து நாங்கள் வெளியாக்க வெளியாக்க வேறொரு புறத்திலிருந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? எங்களுக்கு அளித்துக் கொண்டே இருப்பான் சகோதரர்களே. நாங்கள் கொடுக்கக்கூடிய சிறிய தர்மமாக இருந்தாலும் அதை அல்லாஹ் தஆலா அறிந்து வைத்தவன். வமா தஃஅலு மின் ஹைரின் யஅலமுல்லாஹ். நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நற்செயலையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்தான்? அறிந்தவனாகவே இருக்கின்றான். அதனால் நீங்கள் யாருக்காகவும் யாருக்கு பயந்து கொடுக்க தேவையில்லை, யாரும் பார்ப்பதற்காகவும் கொடுக்க தேவையில்லை. அல்லாஹ்வுக்காக கொடுத்தால் நாளை மறுமையிலே அல்லாஹ் தஆலா எங்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸையும் கொடுப்பான். இந்த உலகத்தில் என்ன செய்வான்? எங்களுக்கு இந்த சொத்துக்களை தூய்மையாக்கி கொடுப்பான். அதை விட எங்களுக்கு அதிகமாக தந்து கொண்டே இருப்பான். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சதக்காவை பற்றி கூறும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க? துதுஃபியு கதபர் ரப், இறைவனுடைய கோபத்தை என்ன செய்யும்? போக்கிவிடும். வதுதுஃபியு மைத்தத்து சூ, கெட்ட மரணத்தை என்ன செய்துவிடும்? தடுத்துவிடும். நாங்க இன்னைக்கு காலையில வீட்டை விட்டு வரும்போது யாராவது ஒருவருக்கு ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய் ஒரு சதக்கா ஹதியா கேட்டு வந்தாலும் கொடுத்திருப்போம். அது நம்ம போயிட்டு போல ஏற்பட இருந்த மிகப்பெரிய விபத்து, நம்முடைய உயிர் போக இருந்த அந்த விபத்து கூட அவர் அந்த கொடுத்த சதக்காவால என்ன செய்யும்? அல்லாஹ் தஆலா அதனை விட்டு எங்களை தடுத்து விடுவான். அதுதான் சதக்காவுடைய மகிமை. அடுத்ததாக இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளை பற்றி அல்லாஹ் தஆலா கூறுகிறான், வைதா மர்ரு பில்லஹ்வி மர்ரு கிராமா. அவர்கள் வீணானவற்றை கடந்து சென்றால் மர்ரு கிராமா, சங்கையானவர்களாக கடந்து சென்று விடுவார்கள்.
நாங்கள் இன்று எங்கெல்லாம் வீணான விடயங்கள் நடக்கின்றதோ அதை தேடி செல்லக்கூடிய ஒரு நிலையிலே நாங்கள் இன்று காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். ஒரு அல்லாஹ்வை ஒரு அஸ்தகஃபிருல்லாஹ் சொல்வதற்கு நேரம் இல்லை, ஒரு துஆ பாடமாக்குவதற்கு நேரம் இல்லை. வீடு வீடாக உட்கார்ந்திருந்து வீணான விடயங்களையும் அடுத்தவர்களை பற்றிய கதைகளையும் கதைக்கக்கூடியவர்கள் அளவுக்கு நாங்கள் என்ன செய்து வருகிற சமூகம் மாறிக்கொண்டிருக்கிறது. சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய ஞாபகத்திலே இருப்பதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, வீணான விடயங்களை செவியேற்பதற்கு மட்டும் எங்களுக்கு என்ன செய்கிறது, நேரம் கொண்டிருக்கிறது. அதிலே நிறைய பேருக்கு இந்த வளமையா அந்த வேலையை செஞ்சுட்டே இருப்பாங்க. அடுத்தாங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த அப்படியா இருக்கிறவங்க யோசிக்கிறோம், இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியானாக நான் ஆகணும் என்றா இதனால் இப்படி இருக்கிறது சரியா என்பதை யோசித்துக் கொள்ளணும். அடுத்ததாக அவருடைய இபாதுர் ரஹ்மானுடைய பண்புகளை அடுத்ததாக வல்லதீன இதா துக்கிரு பிஆயாத்தி ரப்பிஹிம் லம் யகிரு அலைஹா சும்ம வ உம்யானா. அவர்கள் எத்தனைத்தால் இறைவனுடைய ஆயத்துக்கள் வசனங்கள் ஓதப்பட்டால் அதிலே செவிடர்களாகவும் குருடர்களாகவும் விழமாட்டார்கள். சஹாபாக்கள் ஒரு அல் குர்ஆன் வசனத்தை படித்தாங்கன்னு சொன்னா அந்த வசனத்தை வாழ்க்கையில் எடுத்து நடக்காம அடுத்த விஷயத்தை படிக்க மாட்டாங்க. இன்றைக்கு நம்ம எத்தனையோ பேர் அல் குர்ஆனை கேட்கிறோம், அல் குர்ஆனை ஓதுறதை பார்க்கிறோம். ஆனா எங்களோட வாழ்க்கையில அதை எடுத்து நடக்கிறோம் என்று சொன்னா யாருமே அதை ஓட்ட சொல்லல. லம் யஹிரு அலைஹா சும்மா வ உம்யானா, செவிடர்களாக குருடர்களாக அதிலே விழமாட்டார்கள். அது என்ன, செவியேற்கிறது மட்டுமல்ல, அதை வாழ்க்கையில் என்ன செய்யணும், எடுத்து நடக்கணும் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா அந்த அடியார்களுடைய பண்பாக இதிலே கூறுகின்றார். இறுதியாக அவர்கள் என்ன செய்வார்கள், உலாய்க்கு அவர்கள் யுஜ்ஸௌன குர்ஃபத்தன், அவர்கள் என்ன செய்வார்கள், மாளிகைகளை என்ன செய்வார்கள், கூலியாக பெறுவார்கள். இந்த இபாதுர் ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா கூறுகின்ற கூலி என்ன, யுஜ்ஸௌனல் குர்ஃபத பிமா சபரு வ யுலக்கௌன ஃபீஹா தஹிய்யத வ சலாமா. அந்த சுவர்க்கத்திலே அவர்கள் என்ன செய்வார்கள், அவருடைய இந்த உலகத்திலே பொறுமையாக இருப்பதன் காரணமாக, அல்லாஹ்வுக்காக செலவழித்ததன் காரணமாக, அல்லாஹ்வுக்காக அவருடைய வீணானவற்றை தவிர்த்து அல்லாஹ்வுக்காக அவருடைய இச்சைகளை ஆசைகளை அடக்கி கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவருடைய அடியார்களாக வாழ்ந்தவர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா கூலியாக சொல்கிறான், யுஜ்ஸௌனல் குர்ஃபத, அவர்கள் மாளிகைகளை என்ன செய்வார்கள், கூலியாக பெறுவார்கள். வ யுலக்கௌன ஃபீஹா தஹிய்யத வ சலாமா, அந்த மாளிகைகளிலே அந்த சுவர்க்கத்திலே என்ன செய்வார்கள், அவர்கள் வரவேற்கப்படுவார்கள். அவர்கள் காணிக்கையாலும் சலாம் சொல்லியும் அவர்கள் என்ன செய்வார்கள், வரவேற்கப்படுவார்கள். இன்றைக்கு நாங்க எங்களை ஒரு ஆள் வந்து வரவேற்கிறோம்னு சொன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். நாளை மறுமையில அல்லாஹ் தஆலா அந்த சுவர்க்கத்துல வச்சு எங்களை வரவேற்கிறான்னு சொன்னா அதற்கு நாங்க என்ன செய்யணும், அல்லாஹ்வுடைய இபாதுர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய அடியானாக நாங்கள் இருக்க வேண்டும். இன்று அல்லாஹ் தஆலா அந்த விவரத்தையும் கூறிட்டு கடைசியா சொல்றான், குல் நபியே நீங்க அந்த காபிர்களுக்கு சொல்லுங்க, இதனை ஏற்று நடக்காத இபாதுர் ரஹ்மான் அல்லாதவங்களுக்கு சொல்லுங்க, மா யஅபஉ பிக்கும் ரப்பி, என்னுடைய இறைச்சகன் உங்களை என்ன செய்ய மாட்டான், கணக்கெடுக்கவே மாட்டான். லவ்லா துஆவுக்கும் நீங்க அவனை அழைக்கலன்னு சொன்னா என்னுடைய இறைச்சகன் என்ன செய்ய மாட்டான், உங்களை கணக்கே எடுக்க மாட்டான்னு சொல்றாங்க. அழைக்கிறது என்ன? அல்லாஹ் தாலாவிடத்துல சும்மா எனக்கு என்ன போச்சு, ஏதோ வீணா எல்லாரும் துவா கேட்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்க கூடாது. புகாரி இமாம் அவருக்கு அவருடைய ஊர் வந்து புகாரா. அந்த இடம் வந்து மருத்துவத்துல மிகவும் பிரசித்தி பெற்ற இடம். அந்த இடத்துல வந்து அவர் அந்த ஊர்ல வாழ்ந்து நிற்கும் போது, அவர் சின்ன பிள்ளையா இருக்கும் போது அவர் கண் பார்வை வந்து இல்லாம போயிட்டு. அவங்க அம்மா என்ன செய்யறா, அவருடைய தாய் வந்து அவரை எந்த ஒரு மருத்துவத்தையும் கூட்டிட்டு போகல. அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறா, யா அல்லாஹ், நீதான் என் மகனுக்கு கண் பார்வை கொடுத்தா, நீதான் இந்த உலகத்துக்கு வர வச்சா, அவனுடைய கண் பார்வை நீதான் எடுத்திருக்கா, அவன் ஓண்ட வழியில தான் இருக்கா, நீ அந்த பார்வையை திரும்ப கொடுத்ததுன்னு அல்லாஹ்ட்ட கத்தி மன்றாடினாங்க. அல்லாஹ் விடவே இல்லை. அல்லாஹ் நீ தரணுயா அல்லாஹ், கட்டாயமா நீ தந்தே ஆகணும்னு சொல்லி என்ன செய்தாங்க, அவனுடைய காய் கடுக்க கால் கடுக்க அல்லாஹ்ட்ட துவா கேட்டாங்க. அல்லாஹ் தாலா திருப்பி அவங்களுக்கு அந்த கண் பார்வையை கொடுத்தான். அதான் அல்லாஹு தாலா. அல்லாஹு தாலாட்ட நாங்க துவா கேட்கணும்னு சொன்னா அல்லாஹு தாலாவிட்ட உறுதியாக கேட்கணும். அல்லாஹு தாலா தரணும் என்ற எண்ணத்துல அல்லாஹு தாலாட்ட துவா கேட்கணும். அப்படி கேட்டாதான் அல்லாஹு தாலா என்ன செய்வான், எங்களுக்கு அந்த விடயங்களை அளிப்பான். இன்று இபாது ரஹ்மான் அல்லாஹ்வுடைய அடியார்கள். இன்று ஒரு எம்பி, ஒரு மினிஸ்டர், நான் ஒரு மினிஸ்டருக்காக ஒரு எம்பிக்காக என்ன செய்யறோம், நாங்க அவருக்காக போஸ்டர் ஒட்டுறோம், பிரச்சாரம் செய்யறோம். அவருக்காக வேண்டி நான் அவர் ஆளு, நான் இந்த மினிஸ்டர் ஆள், நான் இவர் இந்த எம்பி ஆள் அப்படின்னு சொல்லி நாங்க என்ன செய்யறோம், பெருமைப்படுறோம். அல்லாஹ்வுடைய அடியானாக இருப்பதற்காக இந்த உலகத்தில் யார் இப்பொழுது வரைக்கும் யார் அமல் செய்வது என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உள்ளத்திலே சிந்தித்துக் கொள்ள வேண்டும் என்பதாக கூறி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாசகம்.